நம்முடைய மந்திரிகளை விட, நம்முடைய எம்பியை விட, நம்முடைய எம்எல்ஏக்களை விட, நம்முடைய முதலமைச்சரை விட, நம்முடைய ஜனாதிபதியை விட, நம்முடைய பிரதமரை விட ஒரு அங்குலம் மேலானவன் ஒரு எழுத்தாளன். அவன்தான் இந்த உலகத்திற்கு ஆத்மாவாக நின்று தரிகட்டு ஓடிக்கொண்டிருக்கிற நம்ம பிடிச்சி நிறுத்துறான். எங்க எதுக்கு ஓடுற, நில்லு, நீ உன்னுடைய வாழ்க்கை அறமானது தானா என்று ஒரு எழுத்தாளன் தான் ஒரு சாமானிய மனிதனை பார்த்து கேட்கிறார். நீ அறத்தை நோக்கித்தான் உன் வாழ்க்கையை வடிவமைத்து கொண்டிருக்கிறாயா என்கிற ஒரு எழுத்தாளனின் குரல் ஒலித்து கொண்டே இருக்கிறது. நண்பர்களே, எழுத்தாளர்கள் ஏன் இந்த உலகத்திற்கு மறுபடியும் மறுபடியும் தேவைப்படுகிறார்கள் என்றால், நீங்களும் நானும் பார்க்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கடந்து போகிறீர்கள். உங்களுக்கு அது நினைவுகளாக மட்டும் நின்று விடுகிறது. ஆனால் ஒரு எழுத்தாளன் மட்டுமே அதை தனக்குள் தேக்கி, தனக்குள் அதை ஒரு படைப்பாக மாற்றி, தனக்குள் அது ஒரு பிரசவத்திற்கு ஈக்குவலான வழியாக மாற்றி, அதை ஒரு படைப்பாக எழுதி, அதை ஒரு கவிதையாகவோ கதையாகவோ எழுதி இந்த சமூகத்திற்கு முன்னால் ஒரு பிரிண்டில் கொடுத்து விட்டு போகிறார். ஒரு நூற்றாண்டு கழித்து உங்களுடைய பேர குழந்தைகளோ உங்களுடைய கொள்ளு பேர குழந்தைகளோ உங்கள் வீட்டு அலமாரியில் அந்த புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறது. இது 2025 திருப்பூரில் எங்கள் தாத்தா எழுதின கவிதை, எங்கள் தாத்தா எழுதின கதை என்றால் இந்த நிலப்பரப்பை, இந்த ஊரை, இந்த ஊரின் மக்களை, இந்த ஊரின் மக்களுடைய மூச்சு காற்றை எல்லாவற்றையும் அந்த படைப்பு தான் பதிவு செய்து வைத்திருக்கிறது. அதனால் எந்த மந்திரியும் எந்த ஜனாதிபதியும் எந்த முதல்வரும் எந்த பிரதமரும் இவ்வளவு பெரிய உயரத்திற்கு போக முடியாது என்று நான் கருதுகிறேன்.